நிகழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல இசை மேதைகள், பல வித்வான்கள், அந்த மாதிரி உள்ள பொக்கிஷம் இவங்கெல்லாம் வந்துட்டு நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க. இந்த வரிசையில வந்து பாத்தீங்கன்னா பி ஜெயச்சந்திரன் அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம விட்டு பிரிஞ்சு போயிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா தமிழ், மலையாளம் உள்ளிட்ட பல மொழிகள்ல இவர் வந்து பாத்தீங்கன்னா 16,000க்கு மேல உள்ள பாடல்களை பாடியிருக்காரு. மிக அற்புதமான பாடல்களை எல்லாம் இவர் நமக்கு கொடுத்திருக்காரு. அவர் வந்து இறக்கும்போது அவருக்கு வயது 80. கேரள மாநிலம் திருச்சூர்ல உள்ள ஹாஸ்பிட்டல்ல வந்து இவர் வந்து உடல்நலை குறைவால சிகிச்சை பெற்று வந்தபோது அவர் உயிர் பிரிஞ்சது. அதாவது 1944 மார்ச் 3ஆம் தேதி எர்ணாகுளத்துல இவர் பிறந்தாரு. அவர் தந்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு இசை வித்வான். அவர்கிட்டயே வந்து இசை வந்து இவர் பயிற்சி பெற்றாரு. அது மாத்திரம் இல்லாத இவர் வந்து விலங்கியல்ல வந்து இரண்டாம் இளங்கலை பட்டம் பெற்றவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி அந்த வெளியூர்ல எல்லாம் நடக்கிற இசை நிகழ்ச்சிகள்ல எல்லாம் கலந்து கொள்வாரு. அதுபோல ஒரு முறை வந்து சென்னையில நடைபெற்ற ஒரு இசை நிகழ்ச்சியில இவர் பாடினதன் மூலமாக இவருக்கு வந்து திரைப்படத்துல பாடுற ஒரு மகத்தான வாய்ப்பு பெற்றார். தமிழ்ல பாத்தீங்கன்னா கடந்த 1973 முதல்ல திரைப்படங்களுக்கு இவர் பாடியிருக்காரு. M S Viswanathan, Ilaiyaraaja, A R Rahman, S A Rajkumar, Deva, Vidyasagar, Bharani, Srikanth Deva, G V Prakash உள்ளிட்ட அத்தனை பேரோடையும் இவர் பணியாற்றி இருக்காரு அப்படின்றது தான் ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்ம மனசுலயே நீங்காத இடம் பெடுத்த பல பாடல்களை இவர் பாடியிருக்காரு. கேட்டா நீங்க ஆச்சரியப்பட்டு போவீங்க. மூன்று முடிச்சு அப்படின்ற படத்துல வந்து பாத்தீங்கன்னா வசந்த கால நதிகளிலேன்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டை வந்து இவர் தான் பாடியிருக்காரு. அதே போல 6லிருந்து 60 வரை படத்துல பாத்தீங்கன்னா வாழ்க்கையே வேஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை பாடியிருக்காரு. அதே போல அந்த 7 நாட்கள்ல வந்து ஒரு அற்புதமான பாட்டு கவிதை அரங்கேறும் நேரம், இந்த பாட்டை அவர் தான் பாடியிருக்காரு. அதே பாத்தீங்கன்னா விஜயகாந்த் நடிச்ச நானே ராஜா நானே மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், அதுல ஒரு அற்புதமான ஒரு பாட்டு இருக்கு, மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் அப்படின்னு. இந்த பாட்டை அவர் தான் பாடியிருக்காரு. இதை விட இன்னொரு மைல்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா வைதேகி காத்திருந்தாள் படத்துல நம்ம யாருமே மறக்க முடியாத ஒரு பாட்டு ராசாத்தி ஒண்ணு, இந்த பாட்டை வந்து இவர் தான் பாடியிருக்காரு. அதே மாதிரி கிழக்கு சீட் மேல கத்தாளங்காட்டு வெளின்ற ஒரு பாட்டு. மே மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா என்மேல் விழுந்த பூவே உனக்கு அப்படின்னு ஒரு என்மேல் விழுந்தன்னு ஒரு பாட்டு பாடியிருக்காரு. பூவே உனக்காக விஜய் படத்துல சொல்லாமலே யார் பார்த்தது, இதுவும் ஒரு அற்புதமான பாட்டு. அதே மாதிரி கிரீடம்ல கனவெல்லாம் அப்படின்ற ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு சில சூப்பரான அற்புதமான பாட்டுகளை வந்து இவர் வந்து பாடியிருக்காரு. இவர் ஒரு 60 ஆண்டு காலம் இந்த இசை உலகை வந்து ஆட்சி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னாக்க மிக இல்லை. அவர் நம்ம விட்டு பிரிஞ்சு போனாலும் அவரோட இசை அப்படின்றது நம்மளோட காற்றுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம அதை மறக்கவே முடியாது இல்லைங்களா? நாம வந்து அவரோட ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.